Hi everyone. கெக்கிராவையே உலுக்கிய ஒரு கொடூர சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. 25 வயதுகளையுடைய ரிப்கா என்பவர் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த சம்பவம் கெக்கிராவை பிரதேசத்திலே பதிவாகியுள்ளது. குறிப்பிட்ட ஒரு பிள்ளையின் தாய் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அவர் ஜனாசாவாக மீட்கப்படும் பொழுது அதற்கான அடையாளங்களே காணப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று இரவு கெக்கிராவை பிரதேசத்திலே நெல்லியாகமை கிராமத்திலே ஒரு உயிரிழப்பு, மர்மமான உயிரிழப்பு சம்பவம் பதிவாகியிருந்தது. 5 வயதுகளையுடைய ஒரு பிள்ளையின் தாயான 25 வயதுகளையுடைய ரிப்கா என்ற யுவதியே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். இவருடைய உயிரிழப்பு மிக பெரும் அதிர்வலைகளை கெக்கிராவை பிரதேசத்திலே ஏற்படுத்தியிருந்தது. இந்த உயிரிழப்பு கொலை சம்பவமாக இருக்கலாம் என ரிப்காவின் உறவினர்களும் குறிப்பிடுகின்றனர். ரிப்கா ஜனாசாவாக மீட்கப்படும் பொழுது அதற்கான அடையாளங்களே அங்கே காணப்பட்டுள்ளது. கழுத்திலே சுருக்கிடப்பட்ட நிலையில் கட்டிலிலே இருக்கும் வண்ணமே இவர் ஜனாசாவாக மீட்கப்பட்டுள்ளார். இவராக தொங்கி தற்கொலைக்கு முயற்சி செய்திருந்தால் இவ்வாறான உயிரிழப்பு இடம் பெறாது என்பதை அதிகமானவர்களின் தகவலாக காணப்படுகின்றது. அதே போன்று கழுத்தில் இடப்பட்ட சுருக்கும் இறுக்கமான முறையில் காணப்படவில்லை. இவ்வாறான காரணங்களின் அடிப்படையிலும் இவர் திருமணம் முடித்ததில் இருந்தே இவர் திருமணம் முடித்த வீட்டிலே இவர்களுக்கு இடையில் பிணக்குகள், குடும்ப தகராறுகள் தொடர்ச்சியாக காணப்பட்டுள்ளது. அதே போன்று இவருடைய கணவர் வெளிநாட்டிலே வசிக்கும் நிலையிலே இந்த உயிரிழப்பு சம்பவமும் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த மர்மமான உயிரிழப்பு கொலை சம்பவமாக இருக்கலாம் என்றே கூறப்படுகின்றது. என்றாலும் போலீசாரின் விசாரணைகளின் அடிப்படையிலே இது உறுதிப்படுத்தப்படும். வீடியோ காட்சிகளும் புகைப்படங்களும் தற்கொலைக்கான எந்த விதமான அடையாளங்களையும் காட்டவில்லை. கொலை செய்யப்பட்டமைக்கான அடையாளங்களையே இங்கே அதிக அளவிலே காண்பிக்கின்றது. அதிலும் ரிப்காவின் உறவினர்கள் இவரின் உயிரிழப்பிற்கு இவருடைய மாமா மாமி இருவருமே காரணம் என குறிப்பிடுகின்றனர். அதாவது கணவனின் தந்தையும் தாயுமே காரணமாக அமைந்துள்ளனர் என குறிப்பிடுகின்றனர். எனவே போலீசாரின் விசாரணைகளின் அடிப்படையிலும் பிரேத பரிசோதனைகளின் முடிவுகளின் அடிப்படையிலுமே இதன் உண்மை தன்மைகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். என்றாலும் மிக பெரும் சோகமான சம்பவமாக நெல்லியாகமை பிரதேசம் மாத்திரமன்றி கெக்கிராவை முழுவதும் சோகத்தில் ஆழ்த்திய ஒரு சம்பவமாக இந்த இளம் தாயின் உயிரிழப்பு பதிவாகியுள்ளது. அதிலும் 5 வயதுகளையுடைய குழந்தையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்களுடன் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.